இன்றைக்கி கையேந்தின பக்கமெல்லாம் எடுப்பார் கைப்பிள்ளையா, இப்படி கையேந்தின பக்கமெல்லாம் குழந்தை தாவர குழந்தையாக்குறாரு. இவர் வந்து அரசியல் ஒரு, அதாவது என்னதான அறிவு உள்ள ஆளாக இருந்தாலும் வந்து ஒரு வாந்தி எடுக்கிற ஒரு ஆளை பார்க்குறது தான் அப்படி தான் தெரியும். ஒரு வாமிட்டாக தான் வந்து Nanjil Sampath தை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அசிங்கமான ஒரு ஆளாகிறாரு. 2 கோடி ரூபா கொடுத்து பேரம் பேசி 4 நாளாக பேசி ஒரு 10-20 நாளாக பேரம் பேசிட்டு 2 கோடி பணிஞ்சதுக்கப்புறம் 2 கோடி வாங்கிட்டு நீங்கள் பல்லு இழிச்சிட்டு போயிடுறீங்களே, நீங்கள் எப்படி நீங்கள் வந்து திராவிடத்தை பற்றி பேசுகிறீங்க? Nanjil Sampath உங்களை தான் கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் போன வாரம் வந்து மல்லை சத்யா கூட நின்று போஸ்ட் கொடுக்குறீங்க. அதுக்கு முந்தின வாரம் வந்து நான் அங்கே சேர்றேன்னு சொல்கிறீங்க, இங்கே சேர்றேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து திராவிட அரசியல் பேசுகிறதுக்கு ஒரு அருகதையற்றவர் அப்படி தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து நீங்கள் பெற்ற ஒரு மகனோட வயசில் இருக்கிற ஆளுகிட்ட போய் நீங்கள் வந்து காலடியில் விழுந்து கிடக்குறீங்க. அன்னைக்கு அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மையார் அம்மையார்னு சொல்லிட்டு போய் உங்களுக்கு ஒரு இன்னோவா கார் கொடுத்ததுக்காக அது இப்படி தூக்கி கையில் கூட வாங்கலை, இப்படி தூக்கி அந்த அம்மா போட்டு.